அன்பான சகோதர சகோதரிகளே, அப்படியானால் அந்த 99 நீதிமான்கள் யார்? இயேசு சொன்ன உவமை ஒரு சாதாரண கதை அல்ல. அது பாவிகளை மட்டும் குறித்ததல்ல. அதற்குள் ஒரு ஆழமான ரகசியம் இருக்கிறது. ஒரு மனிதன் என்பது பிரதான மேய்ப்பனாகிய தேவனை குறிக்கிறது. சங்கீதம் 23:1, கர்த்தர் என் மேய்ப்பர். 100 ஆடுகள் என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல, அது முழுமையை குறிக்கிறது. வானம், பூமி, நட்சத்திரங்கள், பறவைகள், மீன்கள், மிருகங்கள், தாவரங்கள், மனிதர்கள் என தேவன் சிருஷ்டித்த அனைத்தையும். அப்படியிருக்கையில் 99 நீதிமான்கள் யார்? அவை தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இயங்கும் சகல சிருஷ்டிகள்தான். காற்று, கடல், மிருகங்கள், மரங்கள் அனைத்தும் தேவனுக்கு கீழ்ப்படிகின்றன. ஆனால் ஒரே ஒரு சிருஷ்டி மட்டும் கீழ்ப்படிக்கவில்லை. அதுதான் மனிதன். அதற்காகத்தான் தேவன் அந்த